உங்களை தேடி உங்கள் ஊரில் எனும் புதிய திட்டம் நாளை முதல் நடைமுறைக்கு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். உங்களை தேடி உங்கள் ஊரில் எனும் புதிய திட்டம் நாளை முதல் நடைமுறைக்கு வருவதாக முதலமைச்சர் அறிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் நாளை முதல் நடைமுறைக்கு வருவதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல் விவரங்கள்.
அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி விரைந்து மக்களை சென்றடைவதை உறுதி செய்திடும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டமானது கடந்த நவம்பர் மாதம் அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பினை அடுத்து இதனை செயல்படுத்தும் விதமாக நாளை புதன்கிழமையானது இது நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் சென்னை மாவட்டம் நீங்களாக மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட வட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமையன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெறும். இதில் முகாம் நடைபெறும் வட்டம் குறித்த தகவல் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் முன்கூட்டியே பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும். இதன்படி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட அளவிலான இதர உயர் அலுவலர்கள் காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை ஒன்பது மணி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டத்தில் தங்கி பல்வேறு அரசு துறைகளின் மூலம் செயல்படுத்தி வரும் திட்டங்கள், சேவைகள் ஆகியவற்றின் செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வு மேற்கொள்வர். கள ஆய்வின் போது பெறப்படும் கருத்துக்களின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர்கள் மேம்பட்ட சேவைகளை வழங்குதல், திட்டங்களை விரைவுபடுத்தல் தொடர்பாக உரிய தீர்வு காண்பர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அன்றைய தினமே மாவட்ட ஆட்சியர்கள் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்று அவற்றின் மீது உரிய நடவடிக்கையும் மேற்கொள்வதாக இந்த அறிவிப்பின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அரசின் சேவைகளை எளிதாகவும் விரைவாகவும் பெற்றிட ஏதுவாக இந்த முகாமினை பொதுமக்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அரசு சார்பில் வேண்டுகோள் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. துறை அலுவலர்கள் பொதுமக்கள் தெரிவிக்கும் கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலித்து எந்தவித தாமதமும் இன்றி அவர்களை நிறைவேற்ற வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் என்பது நாளை முதல் நடைமுறைக்கு வருகிறது என்றும் பொதுமக்கள் இந்த முகாம்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அரசு தரப்பிலிருந்து வேண்டுகோளானது விடுக்கப்பட்டிருக்கிறது. சரவணன்.
நாளை முதல் உங்களை தேடி உங்கள் ஊரில் எனும் திட்டம் நடைமுறைக்கு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ள நிலையில் இந்த திட்டத்தின் நோக்கம் குறித்தும் இந்த திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது, பொதுமக்கள் இதனை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது குறித்த விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.